என்னம்மா இன்னைக்கு நைட்டு டிஃபன்?
ஹாய் நண்பர்களே, இரவு வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட்டு என்ன டிஃபன் பார்ப்போம். ஏற்கனவே வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. இன்றைக்கி நைட்டு பூரிங்க. வாங்க பார்ப்போம். பாருங்க, நல்லா சாஃப்டான பூரிங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். சாஃப்டான பூரி. பூரிக்கு எப்பவுமே உருளைக்கிழங்கு தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், கிட்ட கட்டுப்பா எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க உருளைக்கிழங்கு மசாலா. இன்றைக்கி நைட்டு நல்லா புசு புசுன்னு சாஃப்டான பூரி. புசு புசுன்னு இல்லைங்க, ஆனால் அம்மிங்கடிச்சு ஆறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பூரி. தொட்டுக்க உருளைக்கிழங்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.